வணக்கம். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எதுக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரே ஊராக இருந்துச்சு அப்படின்னா அந்த கூத்தாடி வந்து கலை நிகழ்ச்சிகள் நடத்த வருவார். அவருக்கு வந்து திருவிழா அப்படின்னா ஒரே ஒரு தடவை தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். எந்த ஒரு விசேஷமானாலும் ஒரு முறை தான் வாய்ப்பு கிடைக்கும். இதுவே அந்த ஊர் வந்து ரெண்டு பட்டு இருந்துச்சுன்னா இரண்டு முறை வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? அப்போ இரண்டு முறை வருமானம் வரும் இல்லைங்களா? எந்த ஒரு கோயில் திருவிழாவாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, பொது நிகழ்வுகளுக்கு வந்து இரண்டு முறை வாய்ப்பு கிடைக்கும், இரண்டு முறை வருமானம் வரும். அதுக்கு தான் வந்து ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து நடத்த போகுது. இதை வந்து பாசிச சக்திகள் வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றி நம்ம வந்து இவங்க எல்லாத்தையும் வந்து இது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு பெயர் கொண்டு எல்லா கூட்டணி கட்சிகளையும் பாசிச சக்திகளுக்கு எதிரான கட்சிகளையும் ஒன்றிணைத்து 2022-26 சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ள போறாரு. அதனுடைய ஒரு பொருட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் வந்து ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக வந்து அமைச்சர் பெரிய கருப்பனுடைய தலைமையில் வந்து ஒரு ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு மீட்டிங் ஒன்று நடந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கரு பழனியப்பன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாடு வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களை வந்து பேசுறதுக்காக அவரை பற்றி நான் எதையுமே வந்து பேச மாட்டேன், ஏன்னா அவர் வந்து அடுத்த முறை வந்து திமுக கூட்டணியில் வந்து சேர்ந்துருவார், அவருக்கு நாம தான் ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எத்தாளத்தில் வந்து அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு வலு சேர்க்கும் விதமாக அடுத்து வந்து பேசக்கூடிய அமைச்சர் திரு பெரிய கருப்பன் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஆமாங்க, மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் வந்து இப்படிதான் கட்சி எடுத்து நடத்தினாரு, அவரால் முடியலை, அதனால இப்போ நம்ம இடத்துக்கு நம்மளுடைய திமுக கூட்டணிக்கு வந்துட்டாரு, அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வந்து நம்ம கொடுத்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி அமைச்சர் பெரிய கருப்பன் வந்து பேசியிருக்கிறாரு. இது வந்து அவர் வகிக்கக்கூடிய அமைச்சர் பொறுப்புக்கு வந்து இது வந்து அழகா அப்படின்றத அவர் ஒரு முறை வந்து சிந்திச்சு பார்க்கணும். நீங்க அடுத்தவங்களுக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீங்க ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்னா உங்களுக்கு 34 எம்எல்ஏக்கள் வேணும். முதல்ல நீங்க சட்டமன்றத்தில் நுழையணும் இல்லையா? சட்டமன்றத்தில் நீங்க நுழைஞ்சானாதான் 34 எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு ராஜ்யசபா சீட்டே கொடுக்க முடியும். நீங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குறவங்க உங்களை முதல்ல உள்ளுக்குள்ள போறதுக்கு நீங்க பாருங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து 200 வெல்வோம் அப்படின்ற ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அவர் அதற்கு ஏற்ற மாதிரி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. எல்லா கூட்டணி கட்சி, எல்லா பாசிச சக்திகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு கூட்டணி அமைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இப்ப சொல்லிக்கிட்டு இருக்காரு, நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதற்கு வலு சேர்க்கும் விதமா உங்களுடைய பேச்சுக்களா இருக்கணுமோ ஒழிய இப்படி கூட்டணி கட்சி தலைவர்களை வந்து ஏக போகத்துல எக்காலத்துல வந்து பேசுறது வந்து நீங்க வகிக்கக்கூடிய அமைச்சர் பதவிக்கு அழகா அப்படின்றத வந்து யோசிச்சு பாருங்க. நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், 1967க்கு அப்புறம் வந்து தமிழ்நாட்டில் வந்து இரண்டு பெரிய கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகமும் சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல் வந்து ஆட்சி அமைச்சதே கிடையாது. இப்போ இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் ஓரணியில் சேர்ந்தால் விளைவு என்ன ஆகும் அப்படின்றத சிந்திச்சு பார்த்து நீங்க அதை வந்து இந்த பேச்சை வந்து பேசியிருக்கணும். ஆகவே வந்து இதை காலம் தாழ்த்தாது இந்தியா கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய தமிழ்நாடு முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் திரு பெரிய கருப்பன் மீதும் கரு பழனியப்பன் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் இது மற்ற கூட்டணி தலைவர்களையும் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்களையும் பேசுவதற்கு ஏதுவாகிவிடும். யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு.